சினிமாங்கிறது நம்ம வாழ்க்கையோட ஒரு முக்கியமான அங்கமாயிட்டு, எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, தீபாவளியாக இருந்தாலும் சரி, பொங்கலாக இருந்தாலும் சரி, வெடி அடிக்கிறோமோ பொங்கல் வைக்கிறோமோ கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ, ஆனால் கூட்ட கூட்டமாக சினிமா தேட்டருக்கு போகிறதே இப்போ ஒரு வழக்கமாயிட்டு, அந்த அளவுக்கு சினிமா நம்ம வாழ்க்கையோட ஒரு முக்கியமான அங்கமாக கலந்துருக்கு. நம்ம பார்க்க போகிறோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக டிக்கெட் எடுத்தாகணும். டிக்கெட் எடுக்கிற காசு அளவுக்கு அந்த படத்தை ஒர்த்தாக மாற்றி தர வேண்டியது டேரக்டரோட கடமை. மக்களுக்கு மனநிறைவு ஏற்படுத்தணும். இந்த படத்துக்கு இவ்வளோ காசு செலவு பண்ணது ஒர்த்து அப்படின்னு சொல்லி மனநிறைவு ஏற்படுத்தினா தான் அந்த டேரக்டரோட படத்துக்கு மக்கள் நம்பி வருவாங்க. இந்த படத்தோட டேரக்டர் நல்ல கதையாக வச்சுருப்பாரு, இவரோட படத்துக்கு நம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி மக்கள் நம்பி வருவாங்க. இந்த படத்தில் வந்து ஏன்டா மாட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு டேரக்டர் நினைக்க வச்சுட்டாருன்னு வச்சுங்களேன், அவர் எத்தனை படம் டைரக்ட் பண்ணாலுமே மக்கள் வர யோசிப்பாங்க. இதுதான் Tamil சினிமாவோட ஒரு தாரக மந்திரம். படத்தை நம்ம பார்க்க போகிறோம்னு வச்சுங்களேன், முக்கியமாக மூணு விஷயத்தை எல்லாருமே நோட் பண்ணுவோம். படத்தோட கதை, படத்தோட ஸ்க்ரீன் பிளே, மூணாவது படத்துலேருந்து இந்த படத்துலேருந்து நம்ம என்ன கற்றுக்க போகிறோம், இந்த படத்தில் என்ன புதுசாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணுவோம். இதுதான் ஒரு படம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு முக்கிய காரணம். இந்த மூணுமே ஒரு படத்துக்கு சரியாக அமைஞ்சிச்சுன்னா வச்சுங்களேன், அந்த படத்தை யாராலுமே ஈஸியாக ஜெயிக்க முடியாது. எல்லா படங்களுக்கும் இந்த மூணுமே சரியாக அமையறதில்ல. ஒரு படத்தில் என்னென்னா கதையை சொதப்புவாங்க, இன்னொரு படத்தில் என்னென்னா ஸ்க்ரீன் பிளேயை சொதப்புவாங்க, மூணாவது என்னென்னா இந்த மாதிரி என்ன விஷயத்த சொல்ல வரோங்கிறத அவங்களே மறந்துடுவாங்க. ஆனால் ஒரு சில படங்கள் இந்த மூணுமே சரியாக அமைஞ்சும் மக்களால் பெருசாக கொண்டாடப்படாத ஒரு சில படங்களை பற்றி இந்த வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். அப்புறம் படங்களில் எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இருக்கிறது கடைசி விவசாயி. Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எத்தனை விவசாய படங்கள் வந்திருக்கும். ஆனால் இந்த படம் நமக்கு ஒரு புது உணர்வை ஏற்படுத்தும். அதுக்கான முக்கிய காரணம் படத்தோட கதை. இந்த படத்தோட கதைங்கிறது ஒரு மயில் ஒன்று இறந்து போயிடும். அதை விவசாயியை ஒரு தோட்டத்தில் புதைச்சிருவாரு. அது போலீஸ் கேஸ் ஆகி அதுலேருந்து எப்படி மீண்டு வந்தாருங்கிறத அழகாகவே ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி காட்டியிருப்பார் இந்த படத்தோட டேரக்டர். இன்னொரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் இந்த படத்தோட cost and cruise. Cost and க்ரூஸ்னு சொல்லும்போது பெருசாக யாருமே இல்லை Vijay சேதுபதியை தவிர. அதுதான் இந்த படத்தோட முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட்டு. உண்மையான விவசாயியை இந்த படத்தில் பயன்படுத்தினது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த படத்தோட டேரக்டர் இந்த படத்துக்காக அவார்ட் கூட வாங்கியிருந்தாரு. ஆனால் இந்த படம் மக்களால் பெருசாக பேசப்படலை. அதுக்கான காரணம் Tamil சினிமாவில் வந்த விவசாய குப்பை படங்களுக்கு நடுவில் இந்த படம் வந்ததுனால இந்த படமும் பெருசாக பேசப்படாமல் போணுச்சு. இந்த படம் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது இருக்கிறது அறம். இந்த படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் போர்வெல்ல விழுந்த குழந்தைய மீட்டாங்களே நடந்த கதை. இந்த மாதிரி கதைகள் Tamil சினிமாவுக்கு தேவை. எத்தனையோ குழந்தைங்க இப்போ போர்வெல்ல விழுந்து இறந்து போகிறாங்க. இந்த படம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். போர்வெல்லால் ஏற்படக்கூட பாதிப்புகளை அழகாகவே சொல்லியிருப்பார் இந்த படத்தோட டேரக்டர். இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேங்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிளைமேக்ஸ் வரைக்குமே ரொம்பவே அழகாக எடுத்துகிட்டு போயிருப்பார் இந்த படத்தோட டேரக்டர் கோபி நாயனார். இன்னொரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட்டு, நயன்தாராவை தவிர எந்த பெரிய காஸ்ட் அண்ட் குரூஸ் இந்த படத்தில் நடிக்கலை. படத்தோட கதையை நம்பி மட்டுமே இந்த படத்தை நவுத்திருக்காங்க. அது ஒர்க் அவுட்டும் ஆயிருக்கு. ஏன்னு தெரில, ஆனால் இந்த படமும் பெருசாக பேசப்படல. ஆனால் இப்போ கூட ஒரு சில குழந்தைங்க போர்வெல்ல விழுந்து இறந்து போகிறாங்க. அதுக்கு தேவையான ஒரு கதை தான் இது. ஆனால் என்னன்னு தெரில, மக்களால் பெருசாக பேசப்படலை. படங்களும் கதைகளும் மக்களால் பெருசாக கொண்டாடப்பட்டிருக்கணும், கொண்டாடப்படலை. இந்த படம் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்ச படம் இந்த படம்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வருது காப்பே ரணசிங்கம். முன்னாடி நான் சொன்ன ரெண்டு கதைகளுமே ஏதோ ஒரு சில படங்களில் வந்திருக்கு. ஆனால் இந்த கதை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. இந்த படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் என்ன கதைனா, வெளிநாட்டுக்கு போகிறவங்க இறந்து போகிறாங்களே, அவங்க பாடியை இங்கே கொண்டு வரதில் என்னென்ன சிக்கல் இருக்குன்னு சொல்லி அழகாகவே ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட்டு ஐஸ்வர்யா ராஜேஷும் Vijay சேதுபதியும் கதைக்கு தேவையான ஒரு கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருப்பாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி படங்கள் தமிழ் சினிமாவுக்கு தேவை. ஒரு பாடியை எடுத்துகிட்டு வரதில் என்னென்ன சிக்கல், அங்கங்கே அரசியல்வாதிகள் என்னென்ன சிக்கல் பண்ணி அந்த இதை பணத்தை எடுக்க விடாமல் பண்ணுறாங்க, அதில் எப்படி ஆதாயம் தேடிக்கிறாங்கிறத அழகாகவே ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி டைரக்ட் பண்ணியிருப்பார் இந்த படத்தோட டேரக்டர். இதுதான் இந்த படத்தோட முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட். நான் சொன்ன மூணு படங்களில் எந்த படத்தை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.